Welcome to Nick Kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிச்ச எக் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்தீங்கன்னா மீதி வைக்காமல் அப்படியே சாப்பிடுவாங்க. இதை செய்கிறதுமே ரொம்ப ஈஸி. இதை எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்காக நான் ரெண்டு டம்ளர் பாஸ்மதி அரிசியை கழுவி பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை வந்து கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதி வந்த உடனே ஊற வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை இதில் சேர்த்துக்குங்க. அரிசி குழையாமல் இருக்கிறதுக்காக இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. ரைஸ் வேகிற நேரத்தில் இதுக்கு தேவையான காய்கறிகளை கட் பண்ணி எடுத்துக்குங்க. மூணு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்குங்க. மூணு கேரட் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. பாதி கோஸை சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. ரெண்டு ஸ்பூன் சோயா சாஸ், ரெண்டு ஸ்பூன் சில்லி சாஸ், ரெண்டு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் எடுத்துக்குங்க. ரைஸுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. அரிசி எயிட்டி பர்சன்டேஜ் வெந்தால் போதும். இப்போ இதை வந்து வடித்து எடுத்துருங்க. ரைஸ் எல்லாத்தையுமே வடித்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்குங்க. நல்லா அகலமான கடாய் எடுத்துக்குங்க. இதில் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. அடுத்ததாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. இது கூட கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவையும் சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டை சேர்த்துக்குங்க. இது கூட நீங்கள் பீன்ஸ் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் சேர்க்குறதா இருந்தால் இருபது பீன்ஸை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கேரட் சேர்த்து ரெண்டு நிமிஷம் இதை வதக்கி எடுத்துக்குங்க. இப்போது அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்க கோஸை சேர்த்துக்குங்க. காய்கறிகளை நான் நைட்டே டிஃபன் பாக்ஸில் கட் பண்ணி வச்சுட்டேன். அப்போ தான் மறுநாள் காலையில் நம்ம குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் நைட்டே வச்சிட்டிங்கன்னா காலையில் எழுந்து சமைக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். காய்கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. எல்லாத்துலேயுமே நீங்கள் தனித்தனியாக இந்த மாதிரி உப்பு சேர்த்து வேக வைக்கும் போது ஃப்ரைட் ரைஸில் உப்பு வந்து சரியாக இருக்கும். காய்கறிகளை ஹை ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்குங்க. அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்குங்க, அதிகமாக வேண்டாம். இப்போது முட்டையை வந்து தனியாக ஒரு கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு நான் ஏழு முட்டை எடுத்திருக்கேன். இப்போ கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் உடச்சி வச்சுருக்க முட்டையை இதில் சேர்த்துருங்க.
எக் ஃப்ரைட் ரைஸ்ன்றதுனால இதில் முட்டை இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்தா நல்லாயிருக்கும். நான் வந்து ரெண்டு டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு ஏழு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு அஞ்சு முட்டை எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ முட்டை நல்லா வெந்துடுச்சு. முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. காய்கறி முக்கால் பதம் நல்லா வெந்தால் போதும். இப்போ இதுக்கு சேர்க்க வேண்டிய சாஸ் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் சோயா சாஸ், ரெண்டு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ரெண்டு ஸ்பூன் சில்லி சாஸ் சேர்த்துக்குங்க. அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் குக்கிங் வினிகர் சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்குங்க. ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இப்போ எண்ணெயில் வறுத்தெடுத்த முட்டையை இது கூட சேர்த்துக்குங்க. ஒரு முறை இதை கலந்து விட்டுட்டு வேக வச்சிருக்க ரைஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அடுப்பு தீயை குறைச்சி வச்சு ரைஸ் உடையாத மாதிரி மெதுவாக கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. ரொம்ப சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றாங்கன்னா இதில் சேர்த்துருக்க காரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க.
இப்போ ரைஸில் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம ரைஸ் வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருந்தோம், கம்மியாக இருந்தால் சேர்த்துக்குங்க. ஆறுனதுக்கப்புறமா இது உப்பு அதிகமாக தெரியக்கூடாது, அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்குங்க.
கடைசியாக கடையில் சாப்பிட்ற ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட் வேணும்னா இதில் ரெண்டு ஸ்பூன் சீனி சேர்த்துக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்குங்க. இது இல்லைன்னா நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துக்குங்க. இப்போ டேஸ்டியான எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் ஆதரவு தந்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.